ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம் ஒரு பக்கம் பிரிண்டட் ஒரு பக்கம் பிளைன் இல்ல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 1500 கலர்ஸ் டிசைன் ஸ்டாக் இருக்கு கார்பெட்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா சைஸ் இருக்கு ரெண்டு 2 பை 5 3 பை 5 4 பை 6 5 பை 7 7 பை 9 8 பை 12 எல்லா சைஸ் கிடைக்கும் நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கு இந்த பாருங்க நீங்க என்ன டிசைன் என்ன கலர் செலக்ட் பண்ண உங்களுக்கு எல்லாமே கொடுத்துறேன் இந்த வெட்டிங்ல கூடுறதுக்கு எல்லாமே டிஃபரண்டா இருக்கும் ஓகே வீட்ல யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி லுக் வரும் இந்த வந்து ஒரு பெட் ஷீட் வரும் ரெண்டு பில்லோ கவர்ஸ் வரும் இல்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இந்த பாருங்க எல்லா வீடியோல காத்தா ரொம்ப லென்த் ஆயிரும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்கும் அப் டு கலர்ஸ் கிடைக்கும் இப்பவுமே இந்த வந்து பிளாக் அவுட் ஐட்டம் சுத்தமாக வெயில் உள்ள வராது இந்த ஐட்டம்ல இந்த ஃபைவ் டு சிக்ஸ் டிசைன்ஸ் இருக்கு எல்லாரும் திருப்பி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் வணக்கம் சின்ன நம்மளுக்கு கடைபேர் வந்து ராஜலட்சுமி இன்டர்பிரைசஸ் இந்த இந்த லொக்கேட்டா பேட் சோகார்பெட் கேட் இந்த மெயின் லொகேஷன் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீட்ல ஜெயின் கோயில் இருக்கு இந்த ஆப்போசிட் சந்தூர் இருக்கு ஸ்ட்ரீட் இந்த உள்ள வந்தா நம்பர் செவன் அண்ட் நம்பர் ஃபோர் ரெண்டு ஷாப் இருக்கு நம்மளுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி டு எயிட் தேர்ட்டி நம்ம என்ன டீல் பண்ற பெட்ஷீட் நல்லா ஹென் ஹோம் டெகரோ ஐட்டம் எல்லாம் டீல் பண்றேன் லைக் பெட்ஷீட் டவல் டோர் மேட் டவா சோஃபா கவர் கார்பெட் இந்த எல்லாம் வெரைட்டி டீல் பண்ணிருக்கேன் இல்ல நம்ம நம்மள்கட லோர் மீடியம் ரேஞ்ச் வந்து ஹை ரேஞ்ச் குவாலிட்டி எல்லாம் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு இல்ல டைம் பாத்தோம்னா நம்மளுக்கு ஷாப் இருக்கு ஆன்லைன் கிடையாது பிளஸ் பிக்ஸ் ரேட் ஷாப் இருக்கு நம்மளே ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருந்து காமிக்கிற நம்ம ஃபஸ்ட் ஐட்டம் காமிக்கிறப்போ உங்களுக்கு சோஃபா கவர் எல்லா வீட்டில தேவையான ப்ராடக்ட் இருக்கு இதுல என்ன வரும் உங்களுக்கு த்ரீ சீட்டர் சோஃபா அது வரும் இந்த மாதிரி இந்த பாருங்க ஒரு மூணு சீட்டர் சோஃபா அது வரும் இப்படியே இந்த வந்து ஃபுல் சீட் பேக் செட் இருக்கு மூணு சீட்டர் சோஃபா பிளஸ் டூ சிங்கிள் சேர் இந்த வந்து சேம் ஆஸ் அஜிஸ் பேக்ல கிடைக்கும் த்ரீ சீட்டர் சோபா ரெண்டு சேர்ந்து இந்த வந்து ஃபுல் சீட் கம்ப்ளீட் செட் வரும் இதுல நம்மளுக்கு நம்ம ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்டீன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்ரூ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிருக்கு ஃபோர் நைன்டி நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபோர் நைன்டீன் ஃபோர் இந்த ஸ்டார்ட் ஆகும் ஃபோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிருக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும் இந்த பாருங்க இந்த மாதிரி பாத்துருக்க டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும் வீடியோல லிமிடெட் ஐட்டம் சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன் இல்லை வந்தா நிறைய வரைட்டிஸ் கிடைக்கும் நிறைய கலர்ஸ் கிடைக்கும் ஃபோர் நைன்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரண்ட் ரேஞ்ச் கிடைக்கும் அதில் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் வந்து பாருங்க சார் இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஆப்ஷன்ஸ் இருக்கு இதில் எங்களுக்கு எவ்வளோ என்ன கலர் கேட்டால் இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு கஸ்டமர் கஸ்டமருக்கு வந்து கஸ்டமர் சோஃபா ஆயிடுச்சு செவன் சீட்டர் நைன் சீட்டர் டுவெல் சீட்டர்ஸ் அக்கார்டிங் டு சோஃபா இந்த மாதிரி வந்து ரன்னிங் லென்த் ஆச்சு நம்ம கையில கஸ்டமருக்கு இந்த மாதிரி உணவு நான் கட் பண்ணி இந்த மாதிரி ரன்னிங் லென்த்ல வரும் இந்த பாருங்க ஃபுல்லாக கஸ்டமருக்கு செவன் சீட்டர் சீட்டர் சோஃபா சோஃபா நைன் வரைக்கும் வரைக்கும் கட் பண்ணி இல்லை வந்து நிறைய நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் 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 டிசைன்ஸ் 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 இந்த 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 பாருங்க மாதிரி மாதிரி வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்ச் ரேஞ்ச் நம்ம ஒன் ஒன் அப் டூ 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 தௌசண்ட் நைன்ட்டி பீஸ் ரேட் வரும் வரும் பாருங்களா வரும்

இந்த வந்து எல்லாமே நான் காமிச்சிருக்கேன் சீட் பேக்ஸ் குவாலிட்டி இந்த வந்து நம்ம கடை மட்டும் சிட்டிங் எல்லாம் கடை வரும் தரி மாதிரி ஸோ ஃபஸ்ட் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு நம்ம கடை இந்த நம்ம மனி ஓன் மனி ஐட்டம் இருக்கு இது ஓன் ஃபேக்ச்சர் ஆமா இந்த வந்து ரிவர்ஸ்டேபிள் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம் நீங்க இந்த வந்து இந்த வந்து சீட்டிங் மட்டும்தான் போடலாம் இந்த லாங்ல பாத்தீங்கன்னா ஒன் சீட்டர் டூ சீட்டர் த்ரீ சீட்டர் ஃபோர் சீட்டர் எல்லா சைஸ் கிடைக்கும் இந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட செவன் ஃபிஃப்டிலேருந்து ஷேட்டம் அப் டவுசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு இந்த வந்து த்ரீ சீட்டர் இருக்கு இந்த பாருங்க இந்த இதில் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் ஸ்ட்ரைப்ஸ்ல செக்ஸில் பிளெயின்ல இந்த பாருங்கள் எல்லாமே ரிவர்சிபிள் வரும் இந்த ஃபோர் சீட்டர் பெரிய ஹேண்ட்மேட் வாஷ் பண்ணலாம் இந்த பாருங்கள் செக்ஸில் பாருங்க மல்டி கலர்ஸ் வந்துச்சு இந்த ஸ்ட்ரைப்ஸ் வரும் இந்த சிக்ஸ் டிசைன்ஸ் இருக்குது எல்லா திருப்பி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் எல்லாம் கிடச்சிடும் ஒன் சீட்டர் டூ சீட்டர் எல்லாம் சைஸ் கிடச்சிடும் இந்த பாருங்கள் இந்த கலர்ஸுக்கு இங்கிலீஷ் கலர் ரெகுலர் கலர்ஸ் எல்லாமே கலர்ஸ் கிடைக்கும் இந்த மாதிரி

இந்த வந்து சைஸ் வந்து 16 பை இந்த குஷன் ஓன குஷன் கட்ட இருக்கு இந்த பாருங்க குஷன் குஷன் நான் கவர் அழகா வீட்ல குஷன் मैक्सिमम இருக்கும் கவர் 5 பீஸ் செட் வரும் சைஸ் பார்த்தனா வரும் நம்ம கூட ரேட் பார்த்தனா ஸ்டார்டிங் 5 பீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் 1200 வரைக்கும் ரேஞ்ச் கிடைக்கும் பட் 5 பீஸ் செட் தான் வரும் கண்டிப்பா ஓகே டிசைன் பார்த்தா நம்ம கூட 100 கலர் டிசைன் ஸ்டாக் இருக்கும் எல்லாம் மிக்ஸ் டிசைன் மிக்ஸ் கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு 100% உங்களுக்கு ஸ்டாக் இருந்து 100% இருக்கு எப்பவுமே எப்பவுமே 100 கலர் அப்டேட் ஆயနေ இருக்கும் பட் 100 கலர் எப்பவுமே ஸ்டாக் இருக்கு நமக்கு 100 120 கலர் எப்பவுமே ஸ்டாக் தான் இருக்கு இதெல்லாம் வந்து 5 பீஸ் செட் வரும் நெக்ஸ்ட் எல்லா வீட்ல தேவையான பொருட் கர்டன்ஸ் கர்டன்ஸ்ல வந்து 2 சைஸ் வரும் விண்டோ சைஸ் டோர் சைஸ் விண்டோ சைஸ்னா 4x5 வரும் டோர் சைஸ்னா 4x7 வரும் ஓகே இதுல நம்மகிட்ட நிறைய ரேஞ்ச் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் இந்த பாருங்க ரெண்டு மூணு பீஸ் ஓபன் பண்ணி காமிக்கறேன் உங்களுக்கு இந்த பாருங்க இந்த வந்து விண்டோ சைஸ் இருக்கு இந்த சேம்ல டோர் கட்ட கிடைக்கும் இந்த வந்து நிறைய டிசைன்ஸ் கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் பாருங்க இந்த நம்மளோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் இதெல்லாம் பிரிண்டடா பிரிண்டட்ல இருக்கு எல்லாம் தனி தனி குவாலிட்டிஸ் வரும் இதுல நிறைய வெரைட்டிஸ் வரும் உங்களுக்கு பிளெயின்ல பிரிண்டட்ல பிளாக் அவுட்ல இதெல்லாம் இந்த மாதிரி பிளெயின் பிரிண்டட் எல்லா குவாலிட்டி வரும் இதுல ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்போ தௌசண்ட் ருபீஸ் வரும் ரேஞ்ச் கிடைக்கும் ரெடிமேட்ல த்ரீ டி ஃபிளோர்ல இருந்து பாருங்க த்ரீ டி ஃபிளோர் இந்த எல்லா உங்களுக்கு எல்லா சைஸ் கிடைக்கும் ஃபோர் பை ஃபைவ் ஃபோர் பை செவன் ரெண்டுமே சைஸ் கிடைக்கும் பிளஸ் எல்லா டிசைன்ல கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் இந்த மாதிரி பாருங்க இந்த வந்து பிளாக் அவுட் ஐட்டம் சுத்தமா வெயில் உள்ள வராது இந்த ஐட்டம்ல இந்த பிளாக் அவுட் பர்டிகுலர் இதுல உங்களுக்கு சுத்தமா வெயில் வராது இந்த எல்லாம் ரெடிமேட் ஐட்டம் இருக்கு டோர் விண்டோ எல்லாம் சைஸ் ரெடி கிடைக்கும் இதுல நம்ம கிட்ட எத்தனை கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்ல நிறைய கலர்ஸ் நிறைய ஆப்ஷன் ஒரு டிசைன்ல மூணு கலர் வருது மூணு நாலு கலர் மூணு நாலு கலர் வரும் இல்ல நிறைய டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் நம்மகிட்ட இதெல்லாம் வந்து ரெகுலர் ஃபிட்டிங் ரெகுலர் ரெடி ஐட்டம் கிடைக்கும் நம்ம கிட்ட இந்த கேட்டலாக் ஐட்டம் கட்டிருக்கேன் இந்த நெக்ஸ்ட் காமிக்கிற பாருங்க இப்போ வந்து நம்ம ரெடிமேட் கட்டன் பாத்துருக்கேன் இதுல வந்து கஸ்டமைஸ் கட்டன் கஸ்டமைஸ் கட்டன் தான் உங்களுக்கு என்ன இருக்குது உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் டூ ஃபீட் த்ரீ ஃபீட் ஃபைவ் ஃபீட் டென் ஃபீட் ஃபிஃப்டின் ஃபீஸ் என்ன ஃபீட் வேணும் ரெண்டு படி வந்து இந்த வந்து கேட்டலாக் இருக்கு இந்த மாதிரி நீங்க எந்த டிசைன் இந்த கலர் செலக்ட் பண்ணா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருல இந்த பாருங்க இல்ல நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் இல்ல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கலர் டிசைன் ஸ்டாக் இருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கலர் ஆமா நீங்க என்ன டிசைன் இந்த கலர் யூஸ்

இல்லை நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது இந்த பாருங்க நீங்கள் என்ன டிசைன் என்ன கலர் செலக்ட் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டேன் இந்த பாருங்கள் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறைய கேட்லாக்ஸ் இருக்கு நம்மள்கிட்ட ஃபார்ட்டி ஃபார்ட்டி கலர் ஃபார்ட்டி டைப்ஸ் ஆஃப் கேட்லாக் இருக்கு இந்த பாருங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன் பிளெயின் செல்ஃப் இந்த எல்லாமே எடுத்துக்கிடுவோம் இந்த வந்து பிளாக் அவுட் சுத்தமாக வெயில் உள்ள வராது உங்களுக்கு இந்த பிளாக் அவுட்டில் செல்ஃப் ஃப்ளம்போஸில் மாற்றி வரும் இந்த சுத்தமாக வெயில் வராது நீங்கள் என்ன டிசைன் கலர் கொடுக்கணும் கொள்ளலாம் இந்த மாதிரி எல்லாமே அவ்ளோ கெட்டாக்ஸ் எல்லாமே கலர்ஸ் காமிக்கு எல்லா கெட்லாக் காட்டினா உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்ஸ் ஆயிரும் நிறைய கெட்லாக்ஸ் இருக்கு எல்லா காமிச்சுன்னா உங்களுக்கு நேர்ல வந்து உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ் கலர்ஸ் நிர்ந்தாரம் பாக்கலாம் எல்லா ப்ளைன் ஓன ப்ளைன் கலர்ஸ் கட்டிருக்கு ஃபுல்லா பிளைன் ஒரு பிளான் கலர் வேணும் கஸ்டமருக்கு டிசைனே வேண்டாம் செல்ஃப் டிசைன் மாத்திர ஃபிஃப்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்கு இந்த பிளேல கடை உங்களுக்கு எந்தல பாருங்க அம்போஸ் மாத்திர எம்ப்ராய்டரி மாத்திரை வரும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இந்தல நீங்கள எந்த பார்த்தா கம்மியா கம்மிதான் உங்களுக்கு

வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி லுக் வரும் இந்த வந்து ஒரு பெட்ஷீட் வரும் ரெண்டு பில்லோ கோர்ஸ் வரும் இந்த மாதிரி பில்லோ கோர்ஸ் வரும் இந்த பாருங்க இதில் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடைக்கும் இந்த சிலையில் ஒரு பீஸ் கொஷன் வரும் டூ குஷன் வரும் த்ரீ கொஷன்ஸ் வரும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வரும் இந்த இல்லை நம்மளுக்கு ரேஞ்ச் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப் டு எயிட் தௌசண்ட் ஃபைவ் இருக்கும் ரேஞ்ச் இருக்கு இந்த பாருங்கள் இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் கிடைக்கும் இந்த பாருங்கள் நல்லா டிஃப்ரெண்ட் மாடல் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இதுல வந்து டூ குஷன்ஸ் இருக்கு நெக் பில்லோஸ் இருக்கு இந்த மாதிரி குஷன்ல ரெண்டு குஷன் பெரிய குஷன் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்ல இருக்கு இந்த பாருங்க ஃபுல் எம்ப்ராய்டரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வரும் பாருங்க ரெண்டு ஸ்கொயர் பில்லோ இருக்கு ரவுண்ட் பில்லோ இருக்கு இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டார்ட் ஆகும் அப் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் இருக்கு நிறைய டிசைன் நிறைய மாடல்ஸ் எல்லாமே கிடைக்கும் இந்த பாருங்க எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் இருக்கு இந்த பாருங்க சூப்பர் டிசைன்ஸ் எல்லாம் டெக்ஸ்டர் பிரிண்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் இல்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இந்த பாருங்க எல்லா வீடியோல காட்டினா ரொம்ப லென்த் ஆயிரும் ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்கும்

ரேஞ்ச் கிடைக்கும் வரேன் எல்லா சைஸ் கிடைக்கும் எல்லா ரேஞ்ச் கிடைக்கும் குவாலிட்டி மேலே ரேட் சேஞ்ச் ஆயிடும் இதெல்லாம் நிறைய வரைஸ் இருக்கு பாருங்க இந்த கிரோசரி ஐட்டம் இருக்கு இந்த வந்து த்ரீ பை ஃபைவ் சைஸ் இருக்கு பாருங்க திருப்பி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் எல்லா வெரைட்டிஸ் கிடைக்கும் கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் சைஸ் கிடைக்கும் த்ரீ பை ஃபைவ் ஃபோர் பை சிக்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் ஆப்ஷன் நிறைய கிடைக்கும் சைஸ் கடை நிறைய கிடைக்கும் இந்த வந்து இந்த பாருங்க

இதில் வந்து ஃபோர் பை டூ எல்லா சைஸ் கிடைக்கும் ரன்னர் ரன்னர் இந்த சைஸ் டூ பை ஃபைவ் சைஸ் ரன்னர் சூப்பர் சாஃப்ட் குவாலிட்டி வரும் எல்லாம் இம்போர்ட் இருக்கு இந்த ரன்னர் சைஸ் வரும் டூ பை ஃபைவ் நான் நல்லா ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு டூ பை ஃபைவ் த்ரீ பை ஃபோர் சைஸ் கிடைக்கும் இந்த குளோஃபி கால் இருக்கேன் இந்த த்ரீ டி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மாடல் இந்த லீஃப் மாதிரி வரும் பாருங்கள் டிஃப்ரெண்ட் மாடல் வரும் லீஃப்ல ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் மாடலில் வரும் லீஃப் லீஃப் மாடல் இருக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் இந்த ஷாப்ல நம்ம எல்லாம் கார்பெட் சோஃபா கர்டன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஷாப்ல போறேன் இந்த வந்து கரெக்டாக ஆப்போசிட் சைட்ல இருக்கு இந்த வந்து எல்லா ரேஞ்ச் பாருங்க பாருங்க இந்த வந்து நெக்ஸ்ட் செக்ஷன்ல இருக்கு இதுல எல்லாம் பெட்ஷீட் ஐட்டம் பார்க்க போறாங்க நம்மளோட